வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இப்போது முக்கியமான ஒரு விஷயம், இதற்கு முன்னால் நான் கூறின போது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் இதெல்லாம் நடந்திருந்தது. அப்போது ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொன்னேன். அதாவது என்னென்னா, sevvai சிம்மத்திலிருந்து 8ஆம் பார்வையாக சனியை பார்க்கிறார். ஆனால் சனி இன்டர்ன் செவ்வாயை பார்க்கல. அப்போ அந்த மாதத்தில் வார் நடக்கும். கிட்டத்தட்ட இந்த ஜூலை இறுதி வரையில் அது விகரசாக தான் போகும் அப்படின்னு. அப்போ நான் ஒரு 10 நாள்லேயே இந்த ஈராக் வார்லாம் நின்றுது. ஆனால் அது நின்றுதே தவிர யுக்ரைனோ இல்லை அங்கே ஹமாஸ் வாரோ நிற்கலை. அதில் அந்த தொடர்ந்து பிரச்சனைகள் அது இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு. அந்த ஜூலை கடைசியில் sevvai கன்னிராசிக்குள்ளே வந்து அதுக்கு நேர் 7ஆம் வீட்டில் சனி இருக்கார். இதை பற்றியும் நான் பேசினேன். என்ன பேசுனேன்னா, வாரும் நடக்கும், அதே நேரத்தில் வார் ஆன் காமர்ஸ் நான் கிளியராக பேசியிருக்கேன், அந்த இடத்த பாருங்கள். காமர்ஸ்னால் என்ன? கொடுக்கல் வாங்கல், வியாபாரங்கள், இதுலேயும் ஒரு வார் நடக்கும். அது பெரிய அளவு அது பிரச்சனைகளை அதுவும் ஏற்படுத்தும். அப்போ நார்மல் வாரம் இருக்குது, வார் ஆன் காமர்ஸும் இருக்குது. இது ரெண்டும் இருக்குன்னு தான் லாஸ்ட் டைம் பேசினேன். இப்போ அதுதான் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. பல்வேறு கண்ட்ரிஸ்குள்ளே நடக்கும். அமெரிக்கா தான் அதுக்கு பிவட்டல் பாயிண்ட்டு அப்படின்னு நினைக்கும் போது இப்போ நாமும் ஹீரோவாயிட்டோம். இந்தியாவும் இப்போ ஹீரோ, அமெரிக்காவை சேலஞ்சு பண்ணியாச்சு. இதில் பாதிப்புகள் நிறைவுகள் எல்லாம் இருக்கும். ஒரு சைடு நான் சக்ஸஸ் ஆகிட்டேன். ஆனால் இது எப்படி இருக்குன்னா, எப்போவுமே சனி செவ்வாயுடைய பார்வை ஒரு பேட்டில். அப்போ பேட்டில்னு சொல்லும்போது இந்த வடிவேல் படத்தில் வர மாதிரி சண்டையில் கிழியாத சட்டை இருக்கா அப்படின்னு கேட்பான். அது மாதிரி தான் ரெண்டு சைடும் சட்டை கிழியும், வேறு வழியே இல்லை. அது நடந்துட்டுருக்கு. நாம் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட்டை நல்லபடியாக பார்த்துக்கிறோன்னு சொன்னாலும் ஒரு பக்கம் நம்ம சட்டை கிழியுது, அதே நேரத்தில் அவன் சட்டை கிழிக்க முடியல, அது பெருசாக கிழிக்கிறோம் நாமும். ஸோ இது கோயிங் ஆன், இது கமர்ஷியல் வார். இதில் நிறைய பேர் பாவம், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஃபுட் இண்டஸ்ட்ரி, அப்புறம் மெடிசன்ஸு, இதெல்லாம் அதிகமான பாதிப்புக்கு உள்ளாருதுன்றதை பேசிக்கிறோம். அதில் மெடிசன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்குது. என்ன காரணம்னா, புதன் வந்து கெமிக்கல்ஸை லீட் பண்ணக்கூடியவர், ஃபார்மஸ்டிக்கல்ஸை. அதனால் புதனுடைய வீட்டில் தானே உட்காந்து sevvai சண்டை போட்டுன்னு இருக்காரு. அப்போ ஃபார்மஸ்டிக்கல் டிவிஷன்றது அடி. ரெண்டாவது, Budhan is also meant for commerce, அதாவது கொடுக்கல் வாங்கல் வியாபாரங்கள் எல்லாம் அடி. ஒரு பக்கம் நீ திருப்பி அடிக்கிற, ஏன்னா சனி அவங்க பார்க்குறார், அதை sevvai பார்க்குறார். அப்போது நான் அடி வாங்கலை, நானும் திருப்பி அடி கொடுக்குறேன். ஸோ மாற்றி மாற்றி எக்ஸ்சேஞ்சஸ். இது எது வரைக்கும் போயிட்டுருக்கு? செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி வாக்கில் sevvai அங்கே நகர்ந்து துலாத்துக்கு வருவார். அப்போ என்ன நடக்கும்னா, ஏதாவது ஒரு காம்ப்ரமைஸ் ஃபார்முலா பேசப்படும். குப்புற விழுந்தேன் மீசலை மண்ணோட்டலாமாங்க, அந்த மாதிரி காம்ப்ரமைஸ் ஃபார்முலா பாருங்க, அப்போ வரும். அது அண்டர் ப்ரெஷர். ஆனால் அது எப்படின்னா, நான் எவ்வளோ பெரிய ஆள், என்ன நீ அசைச்சிட்டு இருக்கிற, ஒன்றும் விட மாட்டேன், ஏன் நேரத்துக்கு நான் வெயிட் பண்ணுறேம்மா. அது யார் அப்படி சொல்கிறான்றது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஒரு 2-3 மாதம் அப்படியே ஓடும். எப்போ sevvai தனுசு ராசிக்குள் பிரவேசிக்கிறாரோ, சனி ஸ்ட்ராங்காக எங்கே இருக்கார்? மீனத்தில். sevvai 4ஆம் பார்வையாக சனியை பார்ப்பார், சனி 10ஆம் பார்வையாக செவ்வாயை பார்ப்பார். அப்போது செவ்வாயும் சனியும் ஒருவரை ஒருவர் திரும்ப பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஸ்பெஷல். இது அது எப்போ வரும்? கிட்டத்தட்ட நவம்பர் டிசம்பர்னு நினைக்கிறேன், அந்த பீரியடில் வரும். குருவின் வீடு சமதளம், ஒருத்தர் தனுசுல இருக்கார், ஒருத்தர் மீனத்தில் இருக்கார், ரெண்டும் குருவினுடைய வீடு. குரு யார்? ரொம்ப நல்லவர். அப்போ நல்லவர் வீட்டில் சண்டை போட மாட்டியா? அது என்னவோ நிச்சயம் நடக்கும். முக்கியமாக நான் சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, ஷேர் மார்க்கெட், டாலர் டீவேல்யூவேஷன். இன்றைக்கி டாலர் 82 ரூபா விற்குதுன்னா குறைஞ்சது 75 ரூபாய்க்கு வந்துடும். இதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது அந்த டயத்தில். அப்போ அது வரைக்கும் என்ன நடக்கும்? பிடிச்சி வச்சுட்டு இருப்பான், நடுவுலேயே அதை விழுறதுக்கு வாய்ப்பு, ஆனால் விடாமல் பிடிச்சிட்டு இருப்பான், முடியாது, அதுக்கு மேலே விட்டுருவான். அப்போ அது டிவேல்யூ ஆகும். Orders of the world is going to change. அதோடைய அந்த நிகழ்வுகள் பர்மனெண்ட்டாக இருக்கும். ஏன் அது பர்மனெண்ட்டாக இருக்கும்னா, ஸ்பெஷல் பார்வையோட மட்டும் இல்லை, குருவினுடைய வீடாகவும் இருக்கிறது. அப்போ நிகழக்கூடிய விஷயங்கள் வார்னு சொல்ல மாட்டேன், அடிதடி ரத்தம்லாம் இல்லை. ஆனால் இது எப்படின்னா, உள்ளுக்குள்ளே போயிட்டு ஒரு பாஸ் ரூமில் பாஸ் ஒன்று கண்ணாபின்னான்னு திட்டுறாரு, நீயும் பாஸை நாலு அற விடுற, ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே ஒன்றும் நடக்காத மாதிரி உட்காந்தா எப்படி இருக்கும்? சினிமாவில் வர காட்சி மாதிரி. ஒயிட் காலர் இன்சல்ட், அதுதான் நடக்கும் அந்த காலகட்டத்தில். அப்போ உலகமே என்னாகும், நான் இந்த கட்சி நீ இந்த கட்சி சொல்லுவான். ஆனால் அதில் வார் வரப்போகிறதில்ல. பட் இந்த மாதிரி டிப்ளமேட்டிக் வார் நடக்கும். அதில் சும்மா நடுவில் ஒரு ஆள் உதார் விட்டு பேட்டை ரவுடி, எங்கள் தலைவரை சொல்லிட்டியான்னு கேட்பான்ல, அதே மாதிரி பாகிஸ்தான் மாதிரி சில பேட்டை ரவுடிங்க இருப்பாங்க. அவங்க நான் உலகத்தையே அழிச்சிடுவேன் அது இதுன்னு இந்த கமாண்டர், அது காமெடியன்ஸ், அவங்க குதிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ எல்லா கூத்தையுமே பார்க்கலாம், டிவிலேயோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடக்கும்.
ஆனால் அது சில நேரங்களில் உண்மையான வேல்யூஸை வெளிப்படுத்தும். முக்கியமான விஷயம் தங்கம். தங்கம் என்னாகும்னு சொல்ல முடியல. தங்கம் தத்திகிணத்துவம் போடுமா இல்லை இன்னும் மேலே ஏறி உக்காந்துக்குமா அப்படின்னு பார்த்தா தத்திகிணத்துவம் போடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இவ்வளவு தூரம் இந்த சனியுடைய செவ்வாயுடைய இது விஷய விவகாரங்கள் நடக்கும். அதை தொடர்ந்து நம்ம பார்க்க தான் போகிறோம். இது ஒரு முக்கியமான நிகழ்வுனால இதை பற்றி நான் பேச வேண்டியிருக்கு, அதுதான் பேசினேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நம்புகிறேன். வணக்கம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.